அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக வணக்கம். இன்னைக்கு பாருங்கள், போத்தீஸ் போனேன். லைஃப் சர்டிஃபிகேட்டு கொடுக்கறதுக்கு போனேன் கலெக்டர் ஆஃபீஸு. சரி, டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போத்தீஸ் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சேரீ பார்த்திங்கன்னா இது வீட்டில் கட்டிக்கிற மாதிரி சேரீ. அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது. அடுத்த சேரீ பார்த்திங்கன்னா அடுத்த சேரீ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நாற்பது. அடுத்த சேரீ பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்து, வீட்டில் கட்டிக்கிற மாதிரி. இந்த சேரீயில் வந்து ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எனக்கு பத்தாது. என் கையை வந்து ஃபுல் ஹேண்டு தான் நான் போட்டிருப்பேன் எப்பயுமே. ஒன் செவன்ட்டி ஃபைவ் எடுப்பேன். அதனால் இந்த சாரீக்கு மேட்சாக இந்த ப்ளவுஸை எடுத்துக்கிட்டேன். இதில் கட் பண்ணால் பத்தாதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருக்குங்க இது சாரீ பார்க்கறதுக்கு. அடுத்தது பாருங்க, அழகான சேலை. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இது வந்து எங்கள் மருமக எடுத்து கொடுத்தா எனக்கு. ரொம்ப அழகாக இருக்குது சாரி. அடுத்தது கேரளா சேரீ. ஏற்கனவே வச்சுருந்தேங்க, ஸ்கூலுக்கு கட்டிட்டு போவோம் ஓணம் பண்டிகை அன்னைக்கு. அது ரொம்ப கொஞ்சம் இதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஒன்று, இது வந்து ரெண்டு, இது வந்து மூணு, இது நாலு, அஞ்சு. அடுத்தது ஒரு காட்டன் சேரீ ஆறு. எப்பயுமே மல்டி கலர் தான் போடுவேன், கான்ட்ராஸ்ட்டு தான் போடுவேன். ஆனால் ப்ளவுஸ் ஒரு நாலு எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், இது ஒரு ப்ளவுஸு, இது ஒரு ப்ளவுஸு. ஏற்கனவே ஒரு நாலு ப்ளவுஸ் எடுத்து பீரோவில் வச்சுருக்கேன் இதுக்கு. நன்றி, வணக்கம். ஆடி தள்ளுபடியில் சேலை எடுத்தாச்சு.